குரு பெயர்ச்சி 2024, அதாவது குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது வந்து இயற்கை சுபரான குரு வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டிற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குரு பயிற்சினாவே எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா, அப்பாடா குரு பயிற்சி ஆகுது, அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அப்பாடா இந்த டைம் நல்லது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா சனி பயிற்சினா பயம், சனினா பயம், எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டாக இதுதான். சனினா பயம், ஐயோ சனி பயிற்சியா பயம், குரு பயிற்சினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லோரும் ஈக்குவல் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இது அவங்களோட வேலையை செய்வாங்க. நீங்கள் சனி தான் வந்து கெடுக்கும், குரு தான் கொடுக்கும்லாம் இல்லை. குருவும் கெடுப்பாப்படி, சனியும் கொடுப்பாப்படி. அதான் ஒரு பழமொழி இருக்கே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. சரி, நம்ம இந்த டாபிக்குள்ள வருவோம், குரு பயிற்சிக்கான டாபிக்குள்ள வருவோம். அதாவது கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9ஆம் இடத்திற்கு குரு வருகின்றார் என்றாலே அந்த ராசிக்கு நல்லது செய்வார். அதாவது குரு வந்து 2, 5, 7, 9ஆம் இடத்திற்கு வருகின்ற போது அந்தந்த ராசிகருக்கு நல்லது செய்வார். குருவோட பார்வை 5, 7, 9, அதில் விசேஷ பார்வைங்கிறது 5, 9. போன வருஷம் குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா குரு வந்து ராகுவோடு சேர்ந்து மேச ராசியில் இருந்தார். அது இல்லாமல் சனி வந்து மூணாம் பார்வையை குருவை பார்த்துட்டு இருந்தார். குரு வந்து சுத்தமாக வலுவே இல்லாமல் வலுவிழந்திருந்தார். இப்போ குரு பயிற்சி ஆகியிருக்கிறப்போ ரிஷபராசியான சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். இது நல்ல காலம். இன்றைக்கி நம்ம கும்பராசிக்கு குரு பயிற்சி 2024 எப்படின்னு பார்ப்போம். குரு வந்து 3லிருந்து 4க்கு பயிற்சி ஆகிறார். இனிமேல் சொல்கிறது தான் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணணும். சனி வந்து ராசிலேயே இருக்குது, ஜென்ம சனி. ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை தரும். ஹனுமான் சாலிசா சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஜென்ம சனி இருக்குது. குரு வந்து 3லிருந்து 4க்கு பயிற்சி ஆகிறார். இதனால் என்னென்னா தந்தை வழி தாய் வழி உறவோட கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் நட்பு வட்டாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் விளையும். ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும். ஸ்டொமக்கு மோஷன் போகிற இடத்துல ப்ராப்ளம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட தொழிலில் ஏற்றம் ஏற்படும். பகையை பேசி முடிச்சுக்கிறது வந்து உங்களோட புத்திசாலித்தனம். பகையை வளர்க்காம பேசி முடிச்சுக்கொள்வது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. குரு வந்து அஷ்டமத்தை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு என்ன ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. ப்ராப்ளம் ஒன் பை ஒன்னாக சரியாயிட்டே வரும். டிரைவிங்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேணும். அது கும்பராசிக்காரங்க டிரைவிங்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நரம்பு ப்ராப்ளம் வரக்கான வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு லாபம் ஏற்படும். தொழில், வியாபாரம், படிப்பு இது எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க வந்து மேலதிகாரிகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். போனால் போனது தான், அவ்வளோதான், வராது. அதே மாதிரி எக்ஸசைஸ் தான், எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். எக்ஸசைஸ் தான், மெடிடேஷன் தான், அப்படி இல்லைன்னா டிப்ரெஷன் தான். இது ஒரு ப்ராவர்பாக எடுத்துக்கோங்க. எக்ஸசைஸ் தான், மெடிடேஷன் தான், அப்படி இல்லைன்னா டிப்ரெஷன் தான். நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதிகமாக வாய் பேசாதீங்க, கோவப்படாதீங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களை நீங்களே ஃபிட்டாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், மைண்டு க்ளீனாக இருக்கும், தெளிவாக இருக்கும், என்ன பண்ண போகிறோங்கிறது ஒரு தெளிவு இருக்கும். அது குரு 4ல் பயிற்சி ஆகிறார், ஜென்மசனி மட்டும்தான் இருக்குது அப்படி. அதனால் ஒரு டைம் வந்து திருநள்ளாறு போயிட்டு வர்றது உங்கள் ராசிக்கு அமோகமாக இருக்குது, ஏற்றத்தை தரும். நன்றி.